அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 7/2/2026 தை மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:35, சூரிய லக்னம் மகரம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புதிய கட்ட வளர்ச்சி நோக்கி முன்னேறுவீங்க. முறையான திட்டமும் தொழில் சார்ந்த அணுகுமுறையும் உங்களுடைய முயற்சியில் வெற்றியை ஏற்படுத்தும். உங்களுடைய பணியில் பெயரும் புகழும் ஏற்படக்கூடியதாகும். பணியிட சூழல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் நேர்மையான அணுகுமுறையை கொண்டிருப்பீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். பண வரவு சிறப்பாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு உயர்த்தக்கூடியதாகும். உங்களுடைய தரத்தை நீங்கள் உயர்த்துவீங்க. இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய இலக்குகளை நோக்கி நீங்கள் முயற்சி செய்வீங்க. அதன் மூலம் உங்களுக்கு திருப்தியான பலன்கள் கிடைச்சிருக்கு. நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு இருக்குது. கடின உழைப்பு மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சக பணியாளர்கள் உங்களுக்கு நல்லுறவு கொண்டிருப்பாங்க. உங்கள் துணையிடத்தில் நேர்மையான முறையில் நீங்கள் பழகுவீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியம் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமை சிறப்பாக இருக்குது. கணிசமான தொகையை சேமிக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்களிடம் காணக்கூடிய பணம் உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஏற்படும் பதட்டம் உங்களுக்கு பாதுகாப்பின்மை உணர்வை கட்டுப்படுத்த வேண்டியதும் நல்லது. எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். நம்பிக்கை உணர்வின் மூலம் நல்ல பலன்கள் பெறலாம். இன்று நீங்கள் மனதிடமும் நம்பிக்கையும் கொள்ள வேண்டும். இதன் மூலம் தடைகளை சமாளித்து உங்களுடைய பணிகளை ஆற்ற முடியும். உங்கள் துணையை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. இதனால் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நீங்கள் தேவையற்ற பேச்சுக்களை பேசுவீங்க. பணம் குறைந்து காணக்கூடியதாகவும் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதாக உணர இயலாது. தொண்டை எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, உங்களிடம் காணப்படும் உத்வேகம் காரணமாக நீங்கள் விரைந்து செயலாற்றுவீங்க.
இன்று உங்களுடைய நலத்திற்கான பயனுள்ள முடிவுகளை எடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய மனநிலை காணப்படலாம். உங்களிடம் இருக்கக்கூடிய சிறப்பான தகுதி காரணமாக இன்று உங்களுடைய செயல்களை சிறப்பாக நீங்கள் செய்யலாம். பணிக்கு சிறந்த அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய மனதில் ஓடக்கூடிய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே உறவு மேம்படலாம். நிதி வளர்ச்சி சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்குது. உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உங்களிடம் காணப்படும் உற்சாகம் காரணமாக ஆற்றல் சிறந்து காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இது உங்களுடைய ஆரோக்கியத்தை வைத்திருக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்குது. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான நாள். உங்களுடைய இலக்குகளை நேர்மறையான முயற்சி மூலம் அடையலாம். உங்களிடம் தைரியமும் உறுதியும் காணப்படலாம். தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். பணியில் நல்ல பெயர் எடுப்பீங்க. உங்களுடைய பணி செய்யும் முறை காரணமாக மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நேர்மையாக நீங்கள் நடந்து கொள்வீங்க. அவரை மகிழ்ச்சிக்குள்ளாக்குவீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். அதிக பணவரவு காணப்படும். உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களின் வளர்ச்சி கண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அனுசரணையான ஒரு நிலை காணப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேணும். இன்று சிறிது பாதுகாப்பின்மை உணர்வு உங்களுக்கு குறைந்து காணப்படலாம். இன்று உங்களுக்கு சாதகமாக இருக்க நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். பணியிடத்தில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்களுடைய மேலதிகாரிகளின் நன்மதிப்பையும் நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் தகவல் பரிமாற்ற பிரச்சனைகள் காணப்படலாம். இதனால் உங்களுக்கு சிறந்த ஒரு மனநிலை காணப்படாது. எனவே இன்று இருவருமே பேசுவதை தவிர்ப்பது நல்லது. உங்களால் பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்ய இயலாது. பண வரவு காணப்பட்டாலுமே தேவையற்ற செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். தொண்டை எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இலக்குகளை அடைய நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இன்றைய நாள் சிறப்பாக அமைய நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணக்கூடியதாகவும் இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சக பணியாளர்களுடன் கவனமாக இருக்க வேண்டும். இன்று காதலை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. என்றாலுமே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இன்று உங்களுக்கு நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. இன்றைய நாளை நீங்கள் பயனுள்ள முதலீட்டுக்கு பயன்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று சம்பவங்களை சகஜமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய எந்த ஒரு உணர்விற்கும் இடம் கொடுக்கக்கூடாது. இன்று உங்களுடைய அணுகுமுறையில் விவேகம் காணப்படலாம். பணியிட சூழல் குறைந்து காணப்படக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்களுடன் பிரச்சனைகள் காணப்படலாம். திட்டமிட்டு பணிகளை திறமையாக நீங்கள் ஆற்ற வேண்டும்.
இன்று உங்கள் துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள இயலாது. நீங்கள் சிறிய விஷயங்களை கூட பெரிதாக எடுத்துக்கொள்வீங்க. இது நல்லுறவை பாதிக்கும். பண இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இன்று உங்களுக்கு கவலைகள் ஏற்படுத்தக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய அசௌகரியங்கள் காணப்படலாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சொந்த முயற்சி மூலம் வெற்றி காண்பிக்கக்கூடிய வகையில், அதே சமயத்தில் உங்களுக்கு திருப்தி குறைந்து காணப்படலாம். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். இன்று நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீங்க. உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. பணிகளை விரும்பி ஆற்றுவீங்க. உங்கள் துணையை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைவீங்க. இருவருமே பயனுள்ள விஷயங்களை பேசக்கூடியதாகவும் இது உங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய திட்டமிட உதவும். பணவரவு அதிகமாக காணக்கூடியதாகவும் பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்வீங்க. முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களை மேற்கொள்வதை கடினமாக நீங்கள் உணர்வீங்க. இதனால் உங்களுடைய கட்டுப்பாட்டை இழப்பீங்க. எனவே உங்களுடைய அணுகுமுறையில் பொறுமையும் உறுதியும் அவசியம். இன்று பணிகள் நல்ல முறையில் நடக்காது. சக பணியாளர்களிடம் அமைதியை கையாள வேண்டியது நல்லது. உங்கள் துணையிடத்தில் புறக்கணிக்கிறதாக எண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இதனால் எரிச்சல் உணர்வை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. இன்று குழப்பங்கள் காணப்படலாம். எதிர்பாராத வகையில் பணம் வந்தாலுமே அதன் பயனுள்ள வகையில் நீங்கள் பயன்படுத்த இயலாது. கண்கள் மற்றும் தொண்டையில் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, தடைகளும் தாமதங்களும் நிறைந்து இருப்பதாக உணர்வீங்க. முக்கியமான முடிவுகளை வேறு நாளைக்கு நீங்கள் தள்ளி போடுவது நல்லது. இன்று உங்களுக்கு இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். பணிகள் நல்ல முறையில் நடக்க சக பணியாளர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இன்று உங்களுக்கு பணிகள் அதிகமாக காணக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் சண்டையில் ஈடுபட வாய்ப்பு இருக்குது. இதனால் திருப்தியான ஒரு மனநிலை காணப்படாது. தேவையில்லாத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, உங்களிடம் உறுதி இருந்தால் இன்று வளர்ச்சி காணக்கூடியதாகும். நம்பிக்கையுடன் இருந்தால் வெற்றி உங்களுடைய கதவை தட்டும். பணிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாகும். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் உங்களுடைய பணியில பிரதிபலிக்கும். மகிழ்ச்சியான மாலை பொழுதாக இருக்கு. நீங்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. இதனால உங்க துணையிடத்துல அதை வெளிப்படுத்துவீங்க. நிதி நிலைமை பொதுவாக சிறப்பாக இருக்கு. என்றாலுமே தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.